அனைவருக்கும் வணக்கம். Sollathigaram சேனலுக்கு நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதுவரை ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பேச போறோம்னா, அதிமுக வெர்சஸ் பாஜக கூட்டணி உருவாகுமா? நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவர்களுக்குள்ள ஒரு அண்டர் டீலிங் இருக்கிறது, அதனால அவங்க வெயிட் பண்றாங்க. இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல. ஒரு செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்கிறார்கள். அப்போ பாஜக அதிமுக கூட்டணி உருவாகுமா என்று சொல்கிறார்கள். அப்போ அவர் என்ன பதில் அளித்திருக்க வேண்டும்? நேற்று வரைக்கும் ஒரே செகண்ட்ல பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்காது, வரும் காலத்திலையும் அதான் சொன்னாங்க. ஆனா இப்போ டோர் வெளிப்படையாக ஓபன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தேர்தல் வரும் நேரத்துல நாங்க முடிவு பண்ணுவோம் என்று சூசகமாக சொல்லிட்டு அப்படியே நழுவி செல்றாரு. பாத்தீங்களா எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த வீரம், அந்த தியாகம், அதுதான் நம்ம சொல்ல வேணும். எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டார்ல. இப்ப தெரிஞ்சிச்சா அவருடைய பட்ட வார்த்தையான அவருடைய வீரம் வெளிப்பாடு எல்லாமே தெரிஞ்சிருச்சுல்ல. நம்ம அதுதான் சொல்றோம், அதிமுக பாஜக கூட்டணி எப்பொழுதும் உருவாகும், இது யாரும் மறுக்கலாம் முடியாது. ஏற்கனவே அமித்ஷாவை சந்தித்து வந்தார்கள் எடப்பாடி பழனிசாமி அந்த டீமு. இப்போ இதுவெல்லாம் ஒரு நாடகம் போல் தான் தெரிகிறது. நம்ம பல முறை அது சுட்டி காட்டியிருக்கோம். அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கும், அவர்களுக்குள்ள ஒரு அண்டர் டீலிங் இருக்கு, ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப தெரியுதா? டோர் ஓபன் பண்ணிட்டாரா? எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக அதிமுக கூட்டணி உருவாகாதுன்னு சொல்றாரு. ஆனால் அந்த அணியிலே இருக்கக்கூடிய திரு KP Munusamy அவர்கள் அவர் நழுவி செல்றாரு, அதை பத்தி சரியா சொல்லல. இதுதான் உங்களுடைய வீரமா? பாஜகவெல்லாம் விட்டு நீங்க வெளியே வர முடியாது. ஏன்னா உங்களுடைய வழக்கு பதிவு அந்த அளவுக்கு. ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்கள் மீதும் பல வழக்குகள் இருக்கிறது. அவர்கள் சின்ன செகண்ட் பாஜக நினைச்சா பல அமைச்சர்கள் உள்ளே போவார்கள். இதுதான் உண்மை. அப்படி தங்கமணி, வேலுமணி, அன்பழகன், அதே போல வீரமணி, எல்லா மணிகள் மீதும் வழக்குகள் இருக்கிறது. அவர்கள் நழுவி செல்ல முடியாது. இதுதான் யதார்த்தமான ஒன்று. நாம சொன்னோம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தல் இவங்க ஒரு ஒப்பந்தத்தை வைத்து இவர்கள் பிரிந்திருக்கிறார்கள், கண்டிப்பா ஒன்று சேருவார்கள் நாம சொன்னோம். அதுதான் இப்போ நடக்க போகிறது. எடப்பாடி பழனிசாமி சொன்னா முன்னாள் அமைச்சர்கள் எவரும் பதிலும் சொல்ல மாட்டார்கள் என்பதுதான் ஒரு தகவல். அதனால்தான் நாம மீண்டும் பாஜக கூட்டணியிலே போலாம் என்று எடப்பாடியுடைய அந்த ஆதரவாளர்கள் சொல்கிறார்கள். என்னதான் நடக்க போகிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மீண்டும் வார அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.